Грин, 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 я вулкан, откат, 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 грин, откат.
போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த அதிபர் புதின் ஒப்புதல் அளித்துள்ளதை அடுத்து உக்ரைன் ரஷ்ய போர் உலகப் போராக மூளும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. போரில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுமானால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாட்டிற்கும் இடமில்லை என்பது அனைவரும் அறிந்ததே. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கி 1000 நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடர்பான கொள்கையில் திருத்தம் செய்து புதின் அண்மையில் கையெழுத்திட்டிருப்பது உலக நாடுகளிடையே பதற்றத்தை தோற்றுவித்துள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பை இங்கு பார்ப்போம். அன்றைய சோவியத் யூனியனுக்கு எதிராக அமெரிக்கா தலைமையில் இங்கிலாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளை உறுப்பினர்களாக கொண்டு நெட்டோ அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதற்கு எதிராக சோவியத் யூனியனும் தனது தோழமை நாடுகளை ஒருங்கிணைத்து வார்சா என்ற அமைப்பை உருவாக்கியது. இதனால் உலகம் இரண்டு முகாம்களாக பிளவுபட்டது. 1991ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் சிதறுண்டுவிட்ட நிலையில் வர்சா உறுப்பு நாடுகளையும் சேர்த்து கொண்டு நெட்டோ அமைப்பு விரிவாக்கம் செய்யப்பட்டது. தாம் சுற்றி வளைக்கப்படுவதை புரிந்து கொண்ட ரஷ்யா நெட்டோவை கடுமையாக எதிர்த்து வருகிறது. இந்நிலையில் ரஷ்யாவின் அண்டை நாடாக உள்ள உக்ரைன் நெட்டோ அமைப்பில் சேருவதற்கு அதிபர் விளாடிமிர் புதின் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார். நெட்டோவில் உக்ரைன் இணைந்தால் நெட்டோ படைகள் தமது எல்லைக்கு அருகிலிருந்து விரைவாகவும் எளிதாகவும் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என்றும் இதனால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படலாம் எனவும் ரஷ்யா கருதியது. இதனை உறுதிப்படுத்துவதைப் போல் ரஷ்ய எல்லைகளையொட்டி 8க்கும் மேற்பட்ட படை அணிகளை நிறுவி தனது இராணுவ பலத்தை நெட்டோ அமைப்பு பலப்படுத்தி கொண்டது. இந்நிலையில் ரஷ்யாவின் எதிர்ப்பை பொருட்படுத்தாத உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி நெட்டோ அமைப்பில் இணைவதற்கு ஆர்வம் காட்டினார். இதனால் கடும் கோபமடைந்த ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி உக்ரைன் மீது தாக்குதலை தொடுத்தது. போர் தொடங்கிய போது உக்ரைன் படைகளை ரஷ்யா எளிதாக வீழ்த்திவிடும் என்று பெரும்பாலான உலக நாடுகள் எதிர்பார்த்த நிலையில் அமெரிக்கா, பிரிட்டன், துருக்கி போன்ற நாடுகள் வழங்கும் ஆயுதம் மற்றும் பொருளாதார உதவிகளை கொண்டு இன்று வரை உக்ரைன் தாக்குப்பிடித்து வருகிறது. போரின் தொடக்கத்தில் ரஷ்ய படையினர் வேகமாக முன்னேறி கிழக்கு மற்றும் தெற்கு உக்ரைனின் முக்கிய நகரங்களை கைப்பற்றினர். ஆரம்ப காலத்தில் இருந்த முன்னேற்றம் தற்போது இல்லாத நிலையில் இருதரப்பும் தற்காப்பு உத்திரமையை மேற்கொண்டு போரை நீடித்து வருகின்றனர்.
ஆயுதம் மற்றும் இராணுவ பலத்தில் ரஷ்யாவுக்கு எந்த வகையிலும் சமமில்லாத உக்ரைன் போரில் ரஷ்யாவை திணறடித்து வருகிறது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் 1000 நாட்களை கடந்துள்ள நிலையில் தங்களுடன் இணைந்து போரிடுவதற்காக ஆயிரக்கணக்கான வடகொரிய இராணுவ சிறப்பு படையினரை ரஷ்யா வரவழைத்துள்ளதாக தகவல் வெளியானது. இதனிடையே உக்ரைனுக்கு நெட்டோ நாடுகள் வழங்கி வரும் ஆயுத உதவியின் ஒரு பகுதியாக நீண்ட தூரம் சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் அட்டாம்ஸ் பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகளை சில நிபந்தனைகளுடன் உக்ரைனுக்கு அமெரிக்கா ஏற்கனவே வழங்கியிருந்தது. ரஷ்ய இராணுவத்துடன் இணைந்து வடகொரிய இராணுவ சிறப்பு படையும் போரில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்ததை அடுத்து நீண்ட தூரம் சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் அட்டாக்கம்ஸ் பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்கி அமெரிக்க அதிபர் பைடன் உத்தரவிட்டார். இதையடுத்து 6 அட்டாம்ஸ் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யாவின் பிரான்ஸ் பிரதேசத்தை நோக்கி உக்ரைன் ஏவியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் கடந்த 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தெரிவித்தது. உக்ரைன் ஏவிய 6 ஏவுகணைகளில் 5 சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் 1 சேதமடைந்ததாகவும் கூறியுள்ள ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த தாக்குதலால் உயிரிழப்புகளோ பொருட்சேதமோ ஏற்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை தொடர்ந்து உக்ரைனுக்கு எதிரான போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்யா முடிவு செய்துள்ளது. அதற்கேற்ப ரஷ்யா தனது அணு ஆயுத கொள்கையில் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. அணு ஆயுதம் இல்லாத நாடுகள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்துவதில்லை என்பது ரஷ்யாவின் முந்தைய கொள்கையாக இருந்தது. தற்பொழுது அந்த கொள்கையில் ரஷ்யா திருத்தம் செய்துள்ளது. அதன்படி திருத்தப்பட்ட கொள்கை ஆவணத்தில் அணு ஆயுதம் இல்லாத நாடு ஒன்று அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாட்டுடன் கூட்டணி வைத்து ரஷ்யா மீது போர் தொடுத்தால் பதிலுக்கு அந்நாட்டின் மீது ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாலிஸ்டிக் உட்பட்ட நவீன ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்படும் பட்சத்தில் பதிலுக்கு அணு ஆயுதங்களை பயன்படுத்த நேரிடும் என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. இது தொடர்பான ஆவணங்களில் ரஷ்ய அதிபர் புதின் அண்மையில் கையெழுத்திட்டார். இது குறித்து ரஷ்ய அரசு செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறுகையில், தற்பொழுதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டே தங்களது அணு ஆயுத கொள்கைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இயன்றவரை அணு ஆயுதங்களை தவிர்ப்பதற்கான வழிகளையே பின்பற்றுவோம் என்று தெரிவித்துள்ளார். அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாடு அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாட்டுடன் கூட்டு சேர்ந்து போரில் ஈடுபட்டால் அது கூட்டு தாக்குதலாகவே கருதப்படும் என்று அவர் விளக்கமளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இதனிடையே மேற்கத்திய நாடுகளை எச்சரிக்கும் விதமாக பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட ICBM ரக ஏவுகணைகளை மிக அருகில் இருக்கும் உக்ரைன் நகர் மீது ஏவி நவம்பர் 21ஆம் தேதி ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அதிபர் புதின், ரஷ்யாவின் புதிய ஏவுகணையை இடைமறிப்பதற்கு அமெரிக்க வான் பாதுகாப்பு அமைப்புகளால் முடியாது என்றும் இது ஒலியை விட 10 மடங்கு வேகத்தில் செல்லும் என்றும் தெரிவித்தார். உக்ரைனின் ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்தால் ரஷ்யா தக்க பதிலடி கொடுக்கும் எனவும் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கிய நாடுகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்தும் உரிமை ரஷ்யாவுக்கு இருப்பதாகவும் அவர் எச்சரித்தார். தங்களுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் அனுமதி அளித்துள்ளன. இதில் நெட்டோ அமைப்பில் உள்ள எந்த நாட்டின் மீது ரஷ்ய தாக்குதல் நடத்தினாலும் அது உலகப் போராக வெடிப்பது உறுதி என்று இராணுவ வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா, அன்றைய சோவியத் யூனியன் தவிர எந்த நாடுகளிடமும் அணுகுண்டு இல்லை. ஆனால் இன்று நிலைமை அதற்கு மாறாக உள்ளது. தற்பொழுது 10க்கும் மேற்பட்ட நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, வடகொரியா உள்ளிட்ட நாடுகள் அணு ஆயுதங்களை குவித்து வைத்துள்ளன. மேலும் இந்தியா, பாகிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகளிடமும் அணு ஆயுதங்கள் உள்ளன. உலகில் பல்வேறு நாடுகளில் செயல்படும் அணு உலைகளை கண்காணித்து அணுசக்தியை ஆக்க வழிகளுக்கு பயன்படுத்துவது குறித்து ஆலோசனைகளை வழங்கி வரும் இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி எனும் பன்னாட்டு அணுசக்தி முகமையின் முன்னாள் உயர் அலுவலர் ஒருவர் கூறுகையில், உலகை 3 முறை அழிக்கும் அளவிற்கு அணு ஆயுதங்கள் இருப்பதாகவும், அணு ஆயுத போர் மூளுமானால் போரின் முடிவு குறித்து அறிய மனிதர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று தெரிவித்திருப்பது நினைவு கூறத்தக்கது. ஜப்பான் நகரங்களான நாகாசாகி, ஹிரோஷிமா மீது வீசப்பட்ட லிட்டில் பாய் என்னும் சிறிய வகை அணுகுண்டுகள் ஏற்படுத்திய அழிவு அனைவரும் அறிந்ததே. அணுகுண்டு வீசப்பட்டு 75 ஆண்டுகளாகிவிட்ட போதிலும் இன்னும் அதன் பாதிப்புகள் இருப்பதாக சுழலியாளர்கள் கூறுகின்றனர். ஏற்கனவே உலகம் சுற்றுச்சூழல் மாசுபாட்டால் திணறிக் கொண்டிருக்கும் நிலையில் அணு ஆயுத போர் மூளுமானால் அதன் தாக்கம் பல தலைமுறைகளுக்கு இருக்கும் என்பதுடன் உலகின் உயர் சூழலும் பெரும் மாற்றத்திற்கு உள்ளாகும். எனவே இந்த பூமி பந்தில் பல்லுயிர் சூழல் நீடித்திருக்க வேண்டுமானால் உலகப்போர் தவிர்க்கப்பட வேண்டும் என்பது முன் நிபந்தனையாக உள்ளது. இதற்கு முதற்கட்டமாக உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வர நடுநிலை நாடுகள் சமரச முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என மனிதநேய ஆர்வலர்கள் மற்றும் சமாதானத்தை வலியுறுத்துபவர்களின் கோரிக்கையாக உள்ளது.